Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோடீஸ்வர யோகம் கிடைக்க பொங்கல் தினத்தன்று வாங்க வேண்டிய பொருள் என்ன, வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற பழமொழியை கேள்விப்பட்டு இருக்கிறோம். இவ்வளவு நாள் பட்ட கஷ்டத்திலிருந்து வெளியே வருவதற்கு தை மாதம் நமக்கு நல்ல வழியை காட்டும் என்று கூறத்தான் இந்த பழமொழியை அன்றைய காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் கூறி இருக்கிறார்கள். தை மாதத்தின் முதல் நாளன்று பொங்கல் திருநாளாகவும் நாம் கொண்டாடுவோம். அன்றைய தினத்தில் பொங்கல் வைத்து சூரிய பகவானை வழிபாடு செய்வோம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் எந்த பொருளை வாங்கினால் கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் என்றுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு ரூபத்தில் பணத்தை சம்பாதித்து நன்றாக வசதியுடன் வாழ வேண்டும் என்றுதான் ஆசைப்படுவோம். அதனால்தான் பலரும் ஏதாவது ஒரு வேலையை செய்து ஏதாவது ஒரு ரூபத்தில் பணத்தை சம்பாதித்து விட வேண்டும் என நினைப்பார்கள். என்னதான் நம்முடைய முயற்சியின் காரணமாக நாம் பலவிதமான வேலைகளை செய்தாலும் இறைவனின் அருள் நமக்கு கிடைத்தால்தான் அதில் நம்மால் வெற்றி பெற முடியும். அதனால் பலருமே இறை வழிபாட்டை மேற்கொள்வார்கள். இறை வழிபாட்டோடு சில சூட்சமமான காரியங்களையும் நாம் செய்யும் போதுதான் அதன் விளைவாக நமக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அந்த வகையில் தாந்திரீக அடிப்படையில் கோடீஸ்வர யோகத்தை பெறும் முறையை பற்றித்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். கோடீஸ்வர யோகம் என்பது அனைவருக்குமே கிடைத்துவிடாது. ஒருவருடைய ஜாதக அமைப்பை பொறுத்தே அவருக்கு கோடீஸ்வர யோகம் இருக்கிறதா இல்லையா என்பது தெரியும். சாதாரண குடிசையில் இருக்கக்கூடியவர் கூட திடீரென்று ஏதோ ஒரு காரணத்தினால் கோடீஸ்வரனாகி இருக்கிறார்கள். ஜாக்பாட் அடித்துவிட்டது என்றோ, கோடீஸ்வர யோகம் வந்துவிட்டது என்றோ, சுக்கிரதிசை அடித்துவிட்டது என்றோ இந்த அதிர்ஷ்டத்தை கூறுவதுண்டு. மேலும் கோடீஸ்வர யோகத்தை பெற வேண்டும் என நினைத்தால் மட்டும் போதாது, அதற்குரிய முயற்சியையும் நாம் செய்ய வேண்டும். அப்படியே முயற்சியை செய்வதோடு தாந்திரிக அடிப்படையில் பரிகாரங்களையும் செய்தோம் என்றால் ஒரு நாள் இல்லாவிட்டாலும் ஒரு நாள் கோடீஸ்வர யோகம் என்பது ஏற்படும். இந்த தாந்திரிக பரிகாரத்தை தை மாதத்தின் முதல் நாள் ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி பொங்கல் திருநாள் அன்றுதான் செய்ய வேண்டும். இதற்கு நாம் ஒரு பொருளை கடையிலிருந்து வாங்கி வர வேண்டும். அந்த பொருள்தான் வெள்ளி. வெள்ளி என்பது சுக்கிரனின் உலோகமாக கருதப்படுகிறது. வெள்ளியை நாம் அதிக அளவில் வீட்டில் வாங்கி வந்து சேர்ப்பதன் மூலம் சுக்கிரயோகம் என்பது நமக்கு கிடைக்கும். சுக்கிரன் தான் நம்முடைய அன்றாட வாழ்க்கையை நடத்துவதற்கு போதுமான பண வரவை தருபவர். மேலும் வசதி வாய்ப்பை தரக்கூடியவராகவும் திகழ்கிறார். அப்படிப்பட்ட சுக்கிரனுக்குரிய இந்த உலோகமான வெள்ளியை குரு ஓரையில் வாங்க வேண்டும் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. குரு என்பவர் பெரும் பணத்திற்கு அதிபதியாக திகழக்கூடியவர். குரு பார்க்க கோடி நன்மை உண்டாகும் என கூறி கேள்விப்பட்டிருக்கிறோம் அல்லவா? அதற்கிணங்க குரு ஓரையில் வெள்ளியை வாங்க வேண்டும். பொங்கல் திருநாளன்று குரு ஓரை என்பது மாலை ஏழு மணியிலிருந்து எட்டு மணிக்குள் வரும். அந்த நேரத்தில் கடைக்கு சென்று ஒரு சிறிய அளவிலாவது வெள்ளியை வாங்கி வீட்டிற்கு எட்டு மணிக்குள், அதாவது குரு ஓரை முடிவதற்குள் வந்துவிட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் சுக்கிரனின் யோகமும் குருவின் யோகமும் தை மாதத்தின் முதல் நாளே நமக்கு கிடைக்கும். அதன் மூலம் நமக்கு கோடீஸ்வர யோகம் என்பது உண்டாகும். இந்த நேரத்தில் இந்த ஒரு பொருளை வீட்டிற்கு வாங்கி வந்து வைத்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றமும் பேரதிர்ஷ்டமும் கோடீஸ்வர யோகமும் ஏற்படும் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.